அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷப ராசியினருக்கு செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியை விட்டு விருச்சிக ராசிக்கு செல்கிறார். இதுவரை 6ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் நீச்ச சூரியனுடன் இணைந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்தார். எதிர்பார்க்கும் அளவுக்கு வருமானம் இருந்திருக்காது. வர ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம் இருந்திருக்கும். மன உளைச்சலில் தாங்கள் இருந்திருப்பீர்கள். வெயிலில் நன்றாக உழைத்திருப்பீர்கள். பாடுபடுவதற்கேற்ற பலன் இல்லை, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை. மிகவும் கஷ்டப்பட்டேன். கால்நடைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு தங்களுக்கு மனவேதனையை அளித்தது. இனி அந்த நிலைமை மாறும். விளைச்சலும் வருமானமும் நன்றாக இருக்கும். பயிர்கள் செழிக்கும். உரம் தேவைகள், மருந்துகள் தாராளமாக கிடைக்கும். அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. சுபகாரியம் நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை தடங்கலான காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக முடியும். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். பங்காளி சண்டைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். வயல் வரப்பில் வேலை செய்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் உண்டாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டுவர். மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்வீர்கள். அடுத்தவர்களுக்காக உழைப்பதால் புகழ் பெயர் தங்களுக்கு உண்டாகும். புண்ணியம் உண்டாகும். தாங்கள் இருக்கும் இடத்தில் தண்ணீர் பஞ்சம் இருக்காது. எந்நேரமும் சிரித்த முகம். எதிரிகளையும் நண்பர்களாக்கிக் கொள்வீர்கள். மாணவர்கள் விளையாட்டில் பங்கு பெற்று விளையாட்டில் வெற்றி பெறலாம். பரிசு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறலாம். விதைகள், உரங்கள் மற்றும் அத்தியாவசியமான வசதிகள் தங்களுக்கு தாராளமாக கிடைத்து தங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆக மொத்தம் ரிஷபராசினருக்கு செவ்வாய் 7ஆம் இடத்திற்கும் விரய ராசியாகிய 12ஆம் இடத்துக்கும் உரியவர். அவர் தற்சமயம் 7ஆம் இடத்துக்கு சென்று குரு பார்வையை பெறுகிறார். குரு பார்வை பெறுவதால் குரு மங்கள யோகம் உண்டாகிறது. தடங்கலான சுபகாரியங்கள் தாராளமாக நடைபெறும். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். கோவிலுக்கு சென்றால் முருகனை வணங்குங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.